மிதிலை ராஜசபையில் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தார் மாமன்னர் ஜனகர் அவர் அருகே விட்டிருந்தால் மகாராணி சுனயனா அயோத்தியிலிருந்து தூதுவன் கொண்டு வந்திருந்த செய்தி ஓலையை பிரித்து செய்தியை வாசித்த ஜனகர் ஒன்றும் பேசாமல் அந்த ஓலையை அப்படியே தன் மனைவியிடம் கொடுத்தார் ஜனகர் ராஜரிஷி அந்த செய்தி அவர் முகத்தில் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை ஓலையை வாங்கி வாசித்த தேவியின் விழிகளிலிருந்து சரசரவென கண்ணீர் அருவியென வழியத் தொடங்கியது வாழ்வில் அடுத்தடுத்து எத்தனை துயரங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாள் அவள் பட்டாபிஷேகம் முடிந்து தன் மகள் சீதை பட்டத்திராணியாக பொறுப்பேற்ற போது அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள் ஆனால் சிறிது காலத்திலேயே ஏதோ ஒரு துணி சொன்ன அபவாதத்தால் சீதை காட்டுக்கு அனுப்பப்பட்டபோது அவள் மாறாத துயரமடைந்தாள் சில ஆண்டுகளுக்குப் பிறகு லவகுசன் என்ற இரண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து சிறுவர்களாக தன் நாயகன் ராமனிடம் ஒப்படைத்த சீதை அயோத்தி வராமல் காட்டிற்குள்ளேயே மண்ணுக்குள் புகுந்து மறைந்தார் சீதை மறைந்து துயரம் அவளின் வளர்ப்புத்தாய் சுனையனாவை மிகவும் பாதித்தது லட்சுமணன் சிறிது காலத்திற்கு முன் சரயு நதியில் இறங்கி சித்தியடைந்தான் லட்சுமணனை பிரிந்த தன் மகள் ஊர்மிலையின் நிலையை எண்ணி எண்ணி சுனையனா அளவற்ற துக்கமடைந்தாள் இதெல்லாம் முடிந்ததே இனியாவது சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்றால் இதோ இப்போது அயோத்தியிலிருந்து வந்திருக்கிறது மிக கடுமையான செய்தியை தாங்கிய ஓலை ராமனும் பரதனும் சத்ருக்கடனும் சரையு நதியில் இறங்கி சித்தியடையப் போகிறார்கள் சீதை காலமானாலும் தன் மகனை போன்ற ராமனை அடிக்கடி போய் பார்த்து ஆறுதல் அடைவாள் சுனையனா இனி அது நடக்காது அவளது மூன்று புதல்விகளான மாண்டவி ஊர்மிலை சுருத கீர்த்தி மூவரும் கணவனை இழந்தவர்களாகத்தான் இனி வாழ வேண்டும் ராமனும் பரதனும் சத்ருகடனும் சித்தியடையும் நாளில் நாமும் அயோத்தியில் இருப்பதுதான் நல்லது கணவரை இழந்து நம் புதல்விகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுவார்கள் அவர்களுக்கு நேரில் சென்று அந்த சந்தர்ப்பத்தில் கூட இருந்து ஆறுதல் கூற வேண்டியது நம் கடமை என உணர்ச்சியற்ற குரலின் முகத்தில் சாந்தி தவள சொன்னார் ஜனகர் தன் கணவர் ஜனகர் எதற்கும் எப்போதும் பதற்றப்பட மாட்டார் என்பதை சுரையனா அறிவால் ஒரு பெருமூச்சோடு அரியாசனத்தை விட்டு எழுந்த அவள் தேரை போட்டு சொல்லுங்கள் நாம் அயோத்தி செல்வோம் என புறப்பட்டான் அவர்கள் இருவரையும் ஏற்றிச் சென்ற தேர் மிதிலையிலிருந்து உருண்டோடி அயோத்தி மாநகரை வந்தடைந்தது அயோத்தி வீதிகளில் மக்கள் இல்லாததால் வெறிச்சென்று தென்பட்டன மக்கள் எல்லாம் சரையு நதிக்கரைக்கு சென்றிருக்க வேண்டும் தேரை சரையு நதிக்கரைக்கு சொன்னார் ஜனகர் தேரோட்டி சாட்டையைச் சொடுக்கியதும் குதிரைகள் பறந்தன நதிக்கரைக்கு போகும் வழியெங்கும் மக்கள் வெள்ளம் ராமனும் பரதனும் சத்ருகனும் சரையு நதியின் கரையில் தங்கள் மாமனார் மாமியாரின் வரவுக்காக காத்திருந்தார்கள் மூவர் முகத்திலும் தாங்கள் சித்தியடைய முடிவெடுத்துள்ளதை பற்றி எந்தச் சலனமும் இல்லை அவர்கள் மரியாதை நிமித்தம் தங்கள் மாமனார் நகரை வணங்கினார்கள் பின்னர் சுனையனாவிடமும் ஆசி பெற்ற அவர்கள் மெல்ல நடந்தார்கள் பரதன் சத்ருகனன் இருவரும் மாண்டவியிடமும் சுருதகீர்த்தியிடமும் விடைபெற்று கொண்டார்கள் மக்கள் வியப்போடும் கலவரத்தோடும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த நிகழ்ச்சி நடந்தது அவர்கள் மூவரும் ஒன்றாக சரய நதியின் பெருகிய வெள்ளத்தில் இறங்கி அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து வெள்ளத்திலேயே மெல்ல மெல்ல நடக்கலானார்கள் சிறிது நேரத்தில் வெள்ளம் அவர்கள் தலைக்கு மேல் ஓடத் தொடங்கியது தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டதை உணர்ந்த மக்கள் ராமா ராமா என கோஷம் எழுப்பினார்கள் ஊர்மிலை மாண்டவி சுருதகீர்த்தி மூவரிடமிருந்தும் பெரிய விம்மல்கள் வெடித்தழுந்தன அவர்கள் தங்கள் தாயை கட்டிக்கொண்டார்கள் தாய் சுனையனா அவர்கள் மூவரின் தோள்களையும் தட்டி தன்னால் இயன்ற அளவு அமைதிப்படுத்த முயன்றார் அவள் விழிகளிலிருந்தும் கண்ணீர் இடைவிடாமல் வழியத் தொடங்கியது ஆனால் ஜனகர் முகத்தில் எந்தச் சலனமும் இல்லை ஊர்மிலை வியப்போடு தன் தந்தையிடம் பேச ஆரம்பித்தாள் ராமர் நம்மை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விட்டாரே இனி நாம் அறத்தின் திருவுருவமாக விளங்கிய அந்த அற்புத மனிதரை பார்க்கவே இயலாதே உங்களுக்கு வருத்தமாக இல்லையா ஜனகர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்முறுவல் இலையோடியது சுனயனா ஜனகர் என்ன பதில் சொல்லப் போகிறார் என எதிர்பார்த்து காத்திருந்தான் அவர் தரும் பதிலின் மூலம் தன் மனதில் ஓர் ஆறுதல் கிட்டாதா என அவள் இயங்கினாள் மாண்டவி சுருத கீர்த்தி இருவரும் விழிகளை துடைத்து கொண்டு தங்கள் தந்தை சொல்லப்போகும் பதிலுக்காக அவர் முகத்தையே கூர்மையாக பார்த்தவாறு இருந்தார்கள் பொதுமக்கள் கூட ஜனகரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் எங்கும் அமைதி நிலவியது ஜனகர் சாந்தம் தவளும் முகத்துடன் இனிய குரலில் பரிவு பொங்க பேச ஆரம்பித்தார் மனித உடல் என்பது உரை ஆன்மா என்பது அந்த உரையில் இருக்கும் வாழ் உடலுக்குத்தான் அழிவுண்டே தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது உடல் பயன்படாத நிலை தோன்றுமானால் இறைசக்தி உடல் என்ற உரையில் இருக்கும் வாளை உருவி தன் கையில் வைத்துக் கொள்கிறது அவ்வளவுதான் வாழ்க்கை பிறக்கும்போதே போதே இறப்பும் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது எந்த நாள் என்பது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம் ஆனால் எல்லோரும் ஒரு நாள் இறக்கப்போவது உறுதி இதையின் மாப்பிள்ளைகள் உணர்ந்துவிட்டார்கள் இந்த பிறவியில் நிறைவடைந்து விட்டார்கள் தாங்கள் வந்த கடமை முடிந்து விட்டதை உணர்ந்து கொண்டு விட்டார்கள் அதனாலேயே தாங்களே விரும்பி சித்தியடைந்து விட்டார்கள் ஆனால் அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை ஏனென்றால் என் மாப்பிள்ளைகள் நால்வரும் என் வளர்ப்பு மகள் சீதையும் தெய்வ வடிவங்களே என்ற பரம ரகசியத்தை நான் முன்பே அறிவேன் அவர்கள் மண்ணுலகில் மானிடர்களாக வசிக்கும்போது அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த எனக்கு உரிமை வழங்கப்படவில்லை அவர்கள் விண்ணுலகம் சென்றுவிட்டதால் நான் இப்போது அதை பகிரங்கப்படுத்தலாம் என்றார் சுனையனா வியப்போடு கேட்டால் அப்படியானால் நம் மாப்பிள்ளைகள் தெய்வங்களா என் செல்ல மகள் சீதை தெய்வமே தானா என்று கேட்டாள் அதற்கு ஜனகர் ஆமா ஒன்றை யோசி அவர்கள் தெய்வங்களாய் இல்லாவிட்டால் இத்தனை துன்பங்களை எப்படி சாந்தமாக தாங்கி இருக்க முடியும் மானிடர்கள் அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே திருமால் இவ்விதம் அவதாரம் எடுத்து வந்தார் அவதார நோக்கமும் காலமும் பூர்த்தி அடைந்து விட்டதால் தெய்வங்கள் விண்ணுலகிற்கு சென்று விட்டன ஆனால் மண்ணிலும் அவர்கள் சக்தி நிரந்தரமாய் குடியிருக்கும் அவர்களை வணங்கினால் பிரார்த்தனைகள் நிறைவேறும் இனி அவர்களுக்கு ஊர்கள்தோறும் ஆலயங்கள் எழும் அந்த ஆலயங்களில் உள்ள விக்கிரகங்களில் அவர்களின் அருள் சக்தி குடிகொள்ளும் என்றார் அதற்கு சொன்னையனா இதெல்லாம் உண்மைதானா இதற்கு உங்களால் சாட்சி காட்ட முடியுமா என்று கேட்டாள் ராமன் திருவருளால் உங்களுக்கு ராமனையே நேரில் காண்பிக்கிறேன் எல்லோரும் அண்ணாந்து ஆகாயத்தை பாருங்கள் என்ற ஜனகர் ஒரு கட்டளை போல் கூறினார் பிரமிப்போடு அனைவரும் அண்ணாந்து ஆகாயத்தை பார்த்தார்கள் வானில் சதாரண மேகங்கள் விலகி சீதா தேவியும் லட்சுமணனும் பரத சத்துருக்கணர்களும் வழக்கரம் உயர்த்தி அனைவருக்கும் ஆசி கூறினார்கள் எல்லோரும் அவர்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் போதே விந்தையான பல சம்பவங்கள் நிகழ்ந்தன லட்சுமணன் உடல் ஒரு கணத்தில் ஆதிசேஷனாக மாறியது ராமன் திருமாலாய் மாறி அந்த பாம்பனையில் பள்ளி கொண்டான் மறுகணம் பரதனும் சத்துருக்கனனும் சங்கு சக்கரங்களாக மாறி திருமாலின் கரங்களில் பொருந்திக் கொண்டார்கள் ஜனகரின் வளர்ப்பு மகளான சீதை இப்போது லட்சுமி தேவியாக மாறி திருமாலின் பாதங்களை பிரியமாய் பிடித்துவிடத் தொடங்கினார் மெல்ல மெல்ல அந்த காட்சி மறைந்தது மேகங்கள் மீண்டும் வைகுண்டத்திற்கு திரையிட்டன ராமரைக் கண்ட மக்கள் அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சியோடு ஜெய் ஸ்ரீராம் என உரத்து முழங்கினார்கள் அந்த முழக்கம் அந்த பிரதேசமெங்கும் நிறைந்தது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் அனைவரின் குரல்களும் அந்த முழக்கத்தில் ஒன்றாய் இணைந்தன ஜனகரின் மனைவி தேவி புதல்விகள் மாண்டவி ஊர்மிலை சுருதகீர்த்தி அனைவரின் மனங்களும் இன்னதென்று அறியாத சாந்தியிலும் நிறைவிலும் ஆழ்ந்தன அவர்கள் இந்த அற்புத காட்சியை தங்களுக்கு தரிசனம் செய்வித்த ஜனகரை நோக்கி கரம் கூப்பி வணங்கினார்கள் ராஜரிஷி ஜனகரின் மனம் ராம ராம என்று ஓயாமல் ஸ்ரீராமனை தியானம் செய்யத் தொடங்கியது